Welcome to my channel Tj vlog. நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னா சூரம்பாடில் பார்ட் 2 வீடியோ தான் பார்க்க போகிறோம். இதில் என்னென்னா வான வெடியெல்லாம் வெடிக்கிறதெல்லாம் அழகாக இருந்து ஃபுல்லாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் நம்ம வீடியோ பார்த்துருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி ஒரு சப்போர்ட் கொடுத்துட்டு போங்க. இதில் என்ன ஒரு விஷயம்னு பார்த்தீங்கன்னா கூட்டத்துலேயே வந்து வான வெடி கீழே விழுந்து வெடிச்சிட்டு பாருங்கள் பார்த்தீங்களா. ஆனால் அதில் வந்து ஆளுக்கெல்லாம் எந்த சேதாரமாக இல்லைன்னு நினைக்கிறேன். நாங்கள் மேலே இருந்தனால எங்களுக்கு ஒன்றும் தெரில. வீடியோ ஃபுல்லாக பார்த்து நமக்கு ஒரு சப்போர்ட் கொடுத்துருவோங்க கைஸ்.
பட்டாசு வெடிச்சு போடான்னு சொல்லிருப்பாங்க. பாத்தீங்கன்னா ஒரு தாத்தா வந்து
இதில் என்னென்னு பார்த்தீங்கன்னா சூரம் வந்து ஊரை சுற்றிட்டு வந்துட்டு முருகர் வந்து என்னென்னா முருகர் வரைக்குமே சூரம் வந்து கிரவுண்டுக்குள்ளே வந்துட்டார். கிரவுண்டுக்குள்ளே வந்தோடனே சூரம் வந்து முருகரை சுற்றி சுற்றி அவரை விரட்டுற மாதிரி ஒரு பிளான் தான் பண்ணிகிட்டு இருக்காங்க. இனி வந்து நேராக வந்து ஸ்ட்ரைட்டாக முன்ன வந்து நிற்கும் வேல் எடுத்து ஒரு சொறி சொறி குத்தி சூரனை வந்து எரிச்சிட்டு போயிடுவாங்க. இதுதான் கதை. நம்ம சேனலில் உள்ள வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். முருகர் வந்து குத்துறது வந்து பயங்கரமாக இருக்கும். இதில் என்னென்னா லைட்டை வந்து ஆஃப் பண்ணிட்டு ஃபுல்லாக வந்து டார்ச் லைட் தெரிய மாரியே ஒரு பிளான் வந்து சூப்பராக இருந்துச்சு பார்க்குறதுக்கு. எல்லா இடமும் டார்ச் லைட்டாக இருந்து இதேமாரி இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் வந்து நிறைய உள்ளே இருக்குது. நம்ம சேனலுக்கு சப்போர்ட் கொடுப்பீங்க நம்புகிறேன்.
கீழே சரிஞ்சு விழுந்ததுன்னு சொல்றாங்க.
லைட் பிளாஷ் அடிக்கல ரொம்ப.
கேமரா தொடச்சு கிளிக் பண்ணி பாரு.
இந்த வருஷம் என்னென்னா தோவாளையில் வந்து சூரம்பாடு பார்க்குறது நிறைய பேர் மிஸ் பண்ணியிருப்பீங்க. அடுத்த வருஷம் எல்லாருமே மிஸ் பண்ணாமல் பாருங்கள். நல்லா இருந்துச்சா நல்லா இல்லையா, சூரம்பாடு எவ்வளோ அழகாக இருந்துச்சு கமெண்ட்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நான் வந்து சும்மா பேசிகிட்டே இருந்தால் உங்களுக்கு போர் அடிக்கும். அடுத்து வந்து வீடியோ பாருங்கள்.
ஒன்றும் பண்ண முடியாது, வழுக்கு தொலி. ஆ இனி அடுத்தது
<laughs>
சாமி வரும், போட்டுவாங்க. சார்ஜ் வேற இல்லை, 5% ஆயிடுது. வரைக்கும் கிடக்கு.
வானோட்டி விட்டானோ, வானோட்டி கீழ இருந்தே வெடிச்சிட்டா. என்ன பெரிய வானோட்டி தெரியுமா? கீழ இருந்தே வெடிச்சு.
கீழே சரிஞ்சு விழுந்துட்டு சொல்றாங்க.
இல்ல, அங்க அந்த பக்கம் தானே. அப்படியே சூரனை வந்து முருகரும் குத்தி எரிச்சிட்டு போயிட்டாரு. நாங்களும் அப்படியே டாட்டா காட்டிட்டு ஒரு தோவாளைக்கு ஒரு டாட்டா போட்டு அப்படியே ஜாலியாக கிளம்பிட்டோம்.
அப்பாவி மனுஷனை கொன்னு போட்டு போறாரு.
கைஸ், சூரம்பாடு இப்போ முடிஞ்சு, சூரனை வந்து குத்தி முடிஞ்சு, குத்தி முடிச்சுட்டு முருகரும் தீபாரணம் எல்லாம் வாங்கிட்டு அப்படியே கிளம்பிட்டாரு. நாங்களும் அப்படியே தரிசனம் பண்ணிட்டு அப்படியே வந்து பாறையிலேருந்து இன்னைக்கு கீழே இறங்கி அப்படியே கிளம்ப வேண்டியதான். ரொம்ப ஹைட்டுக்கு போயிட்டோம். ஏன் ரெண்டாவது வாய்ஸ் கொடுத்தேன்னு பார்த்தீங்கன்னா, அங்கே உள்ள சவுண்டில் வந்து நம்ம பேசுகிற எதுவுமே கேட்கல. அதனால தான் ரெண்டாவது வாய்ஸ் கொடுத்துருக்கேன். இதேமாரி ஒரு நல்ல கண்டென்ட்டு நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனலுக்கு ஒரு சப்போர்ட் கொடுப்பீங்க நம்புறேன். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். டாடா, பாய் பாய்.